நமஸ்காரம். புருஷோத்தம வித்யா யாத்திரையின் இரண்டாவது நாள், நேற்றைய தினம் இரண்டாவது நாள். சிம்ஹாச்சலத்தை அடைந்து ஸ்ரீ வராக நரசிம்ம சுவாமியை தரிசித்துக் கொண்டோம். வராகர் பூமியை இடந்தெடுத்த எம்பெருமான். பூமிக்கு ஆபத்து வந்தபோது அவளையே சமுத்திரத்திலிருந்து தூக்கி நிறுத்தியவர். அதே போல நரசிங்க பெருமான் தன் பக்தனுக்கு ஆபத்து வந்தபோது ரட்சித்தவர். இந்த இரண்டு உருவங்களும் கலந்து வராக நரசிம்மராக இந்த க்ஷேத்திரத்தில் தரிசனம் கொடுக்கிறார். அழகான சிறு மலைக்கு மேலே உள்ள க்ஷேத்திரம். காங்கதாரா எனும் நீர்வீழ்ச்சி வருகிறது. அது தாரையாக வீழ்ச்சியாக கொட்ட அந்த புனித நீரில் தான் இந்த எம்பெருமானுக்கு திருமஞ்சனம், ஸ்நானம், பானம் எல்லாம் திருவாராதனம் எல்லாவற்றுக்கும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவர் எப்போதோ கிருத்தயுகத்தில் இங்கு அவதரித்தார். இவர் பூமிக்கு வந்ததே ஒரு சுவையான வரலாறு. ஹிரண்யகசிபு பிரகலாதனை பல விதங்களிலும் துன்புறுத்தினான். ஒன்று, இங்கு விசாகப்பட்டினத்துக்கு அருகே இருக்கக்கூடிய மலையில் பிடித்து தள்ளினான். அந்த மலையிலிருந்து உருண்டு வந்தபோது திராஹி இதி வியாஹரந்தம், என்னை காப்பாற்றுன்னு பிரகலாதன் கூப்பிட்டார். நீயே ரட்சகன்னு சொன்னார். திரிதச ரிபு சுதம், தேவர்களுக்கு விரோதியான அசுரர்கள், அசுர பாலகனாய் ஹிரண்யகசிபுனுடைய மகனான பிரகலாதன். திராதுகாமோ ரகசியே, அந்த பிள்ளையை காப்பாற்றுவதற்கு விருப்பம் கொண்டார் எம்பெருமான். அதனால் சடக்கென வைகுந்தத்திலிருந்து கீழே குதித்தார். உருவத்தை மாற்றிக்கொண்டார். திருமுகம் வராகனை போலேயும் அவ்வெம்பெருமானுடைய திருவால் சிங்கத்தின் வால் போலவும் அப்படி அழகான திருமேனியோட அவதரித்தார். கீழே பூமியில் வந்து குதித்த போது பூமி பிளந்து அவருடைய திருவடி தாமரை, அதாவது பாதம், பூமிக்கு கீழேயே சென்று விட்டது. இன்னைக்கு அந்த பெருமானுடைய பாதத்தை நாம் சேவிக்க முடியாது, கணுக்காலிருந்து தான் சேவிக்க முடியும்.
அது ஒரு தனியான சிலை. பொதுவாக இன்னென்ன கல்லில் சிலை வடிப்பார்கள்னு தெரியும். அப்படியெல்லாம் இந்த திருமேனியை சொல்லவே முடியாது. அப்படி ஒரு நினைக்கவே மாட்டாத தேக்க வைக்கக்கூடிய திருமேனி. அதோடு அவதரித்தார், பிரகலாதனை ரட்சித்தார். அங்கேயே சேவை சாதித்துக் கொண்டிருந்தால் பின்னர் மறைந்து விட்டார். எங்கோ ஒரு புற்று, காங்கதாராங்கிற தீர்த்தத்துக்கு அருகே இருக்கும் ஒரு புற்று, அந்த புற்று இவரை மூடிவிட்டது. உபரிசரவசுன்னு ஒரு ராஜா விமானத்தில் போய் கொண்டிருந்தான். இந்த இடத்தை தாண்டி போக முடியவில்லை. ஏன்னு பார்த்தபோது, ஓ பெருமான் இங்கு இருக்கிறார்னு அவரே சொல்ல, இந்த காங்கதாரா தீர்த்தத்தை எடுத்து எனக்கு நிறைய அபிஷேகம் பண்ணு, அப்போது புற்றிலிருந்து வெளிப்படுவேன்னு சொன்னார். வெளிப்பட்டார். பின்னர் பிரதிஷ்டை பண்ண பண்றார். அதனால் இன்னைக்கும் என்ன செய்கிறார்கள், வருஷத்துக்கு 364 நாட்கள் ஒரு சந்தன கூட்டுக்குள்ளேயே அவர் இருக்கிறார். கிட்டத்தட்ட 500 கிலோ சந்தனம் அந்த கூட்டுக்குள்ளதான் எல்லா நாளும் இருக்கிறார். ஒரே ஒரு நாள் அக்ஷய திருத்தியை, வைசாக மாசத்தினுடைய, அதாவது நமக்கு சித்திரை, வைசாக மாசத்தினுடைய சுக்லபக்ஷத்தின் திருத்தியை அன்று மட்டும்தான் அந்த சந்தனத்தை எல்லாம் களைந்து விடுகிறார்கள். இந்த காங்கதாரால இருந்து 1008 கலசம் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு போய் பெருமானுக்கு நிறைய திருமஞ்சனம் நடக்கிறது. அன்னைக்கு தான் அவருடைய நிஜஸ்வரூபத்தை சேவிக்க முடியும். பாக்கி எல்லா நாட்களுமே மூடி மறைந்துதான் இருப்பார். அந்த திருமஞ்சனம் முடிஞ்ச பிற்பாடு விடியற் கார்த்தாலேயே சந்தனம் சாத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். அதுக்கு சந்தனோத்சவம்னே பெயர். 125 125 கிலோ 4 முறை, ஒரு மணுங்குன்னு பேர் 125 கிலோவுக்கு. 4 முறை சேர்த்து இத்தனை மணுங்குகள். வைசாக சுக்ல திருத்தீயில் முதல் நாள், அதுக்கடுத்து அந்த பௌர்ணமியில் சாத்துகிறார்கள். அதுக்கடுத்தது அடுத்த மாசம் ஜேஷ்ட மாசத்து பௌர்ணமி, மீண்டும் அடுத்த மாசம் ஆஷாட மாசத்து பௌர்ணமி. இப்படி மொத்தம் 4 முறை சாத்துகிறார்கள். 4 × 125. அதோடு தான் இன்னைக்கு சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அப்படி இறங்கி வரும்போது எப்போதும் பெருமான் கருடனோடு தானே வருவார். வந்த வேகம் தாங்காமல் கருடனுக்கு களைப்பு ஏற்பட தன்னுடைய வலது கை கட்டை விரலாலே கருடனுக்கு பால் போன்ற அமுதத்தை ஊட்டி கொண்டே, அப்படிதான் அவருடைய திருக்கையே உள்ளது.
கீழே இறங்கிய வேகத்தில் இடுப்பு வேஷ்டி தளர்ந்து விட்டது. ஆனால் ஒரு கையால் அந்த இடுப்பு வேட்டியை பிடித்துக் கொண்டு தன் பக்தனுக்காக என்னவும் செய்வோங்கிற ஒரு பரபரப்போட கீழே இறங்குகிறார். எவ்வளவு கூட்டம், என்ன கோலாகலமான உற்சவங்கள் எல்லாம் ஒரு நாள் இருந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. இடமே ரொம்ப மனத்துக்கு ரம்யமாக உள்ளது. ஆனால் யாருக்கு ஆசை இருக்கும்னாலும் அவசியம் விசாகப்பட்டினத்துக்கு அருகே இருக்கும் சிம்ஹாச்சலத்துக்கு வந்து பெருமானை தரிசித்துக் கொள்ள வேண்டும். பல இடங்களிலும் நரசிம்ம பெருமான் உள்ளார், பல இடங்களில் வராக பெருமான் இருக்கிறார். அவர்கள் இருவரையும் சேர்த்து பக்தனுக்குன்னு தோன்றின அந்த திருக்கோலத்தோடு சேவித்துக் கொள்ளலாம். இங்கேயே தங்கிவிட்டோம். ஒரு நாள் இங்கிருந்து சிம்மாச்சலத்து பெருமானை சேவித்துக் கொண்டு இனி யாத்திரை தொடர வேண்டும். ஸ்ரீ வராக நரசிம்ம சுவாமி திருவடிகளே சரணம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.